வணக்கம் தோழர்களே. அமெரிக்காவுல rahul gandhi சுற்றுப்பயணத்துல சங்கிகளை கதற விட்டுருக்கிறார். அங்க அவர் அடிச்ச அடியில இந்தியாவுல இருக்கிற சங்கிகள்லாம் கதறி இருக்கிறாங்க. rahul gandhiக்கு என்ன தெரியும் அப்படின்னு உருமி இருக்கிறாங்க. பத்தாக்குறைக்கு நம்ம தமிழிசை அக்கா கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காங்க. நான் வரேன் வரேன், என்ன பெருசா நீங்க அறுத்து தள்ளிட்டீங்கன்னு கேள்வி மேல கேள்வி கேட்குறீங்க. காவிகளுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கிறதா? எதிர்கேள்வி கேட்பதற்கான அறிவு இருக்கிறதா? அப்படி என்னத்தங்க கேட்டு விட்டாருன்னா, நறுக்குன்னு RSS காரனுங்க பெண்களை எப்படி மதிக்கிறார்கள் அடிப்படையில கேட்ட கேள்வி. அதுக்குதான் கதறுதுங்க. நீங்க பெண்களை எப்படி வச்சிருக்காருன்னு அவர் அடுக்குன அடியில சும்மா செத்தர விட்டுருக்கிறாரு. இந்த கும்பல் கதறுது, ஐயோ இந்தியாவை அவமானப்படுத்தி விட்டார், ஐயோ பெண்களை இழிவுபடுத்தி விட்டார். வாங்கடா, இதைத்தான் நீங்க செய்வீங்கன்னு தெரியும். மோடியை கேள்வி கேட்டா இந்துக்களை கேள்வி கேட்டதா அர்த்தம். மோடியினுடைய ஆட்சி சீரழிவை கேள்வி கேட்டா அது வந்து இந்தியாவையே அசிங்கப்படுத்துறது, அரசியல் சாசன சட்டத்தையே அசிங்கப்படுத்தினாரு அப்படின்னு உருட்டுறது. இதுக்கெல்லாம் வேற ஆளை பார்க்கணும், சரியா? வச்சு செஞ்சிருக்காருங்க மனுஷன். எங்க போனாலும் புடனி அடி வாங்குறதே காவிகளுக்கு வேலையா போச்சு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஒரு 3 நாள் சுற்றுப்பயணமாக அமெரிக்காவுக்கு போயிருக்காரு rahul gandhi. அதுல டெக்சாஸ்ல பேசியிருக்காரு, வாஷிங்டன்ல பேசியிருக்கிறார். பேச்சு சும்மா தெறிக்க விடுற பேச்சா இருந்திருக்குங்க. வச்சு கேட்ட கேள்விக்கு காவிகளால பதில் சொல்ல முடியாம கதற வைக்கிற கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவங்க யார் அப்படின்னு தோலை உரிச்சிருக்கிறார். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கேள்வி என்ன தெரியுமா? இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் மோடியையோ RSS-ஐயோ பார்த்து மக்கள் அஞ்சவில்லை, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு போட்டாரு பாருங்க. அப்படியே கதற ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, 56 இன்ச் மோடி ஜவுக்கித்தாரு, அப்படி வந்து நெஞ்ச நிமித்தி நின்னாருன்னா அப்படி எல்லாரும் சொல்லுங்க சாமி அப்படின்னு கைய கட்டுவாங்க. அதெல்லாம் உங்க கற்பனை ஜி. மோடிக்கு கும்பிடு போடுவதும், மோடிக்கு ஜால்ரா போடுவதும், மோடிக்கு கால் கழுவுவதும் உங்க பஜனை மடத்துடைய வேலை. ஆனா எங்களுக்கு மோடிய பங்கம் பண்ணுவதும் செஞ்சு அனுப்பி விடுறதும் கிடைக்கிற இடத்தெல்லாம் மொக்கி எடுக்கிறதும் எங்க வேலை. அதைத்தான் அவர் போய் அமெரிக்கால செஞ்சிருக்கிறாரு. அதுல நல்லா கேட்ட கேள்வி என்னன்னா, மோடியை பார்த்து இப்பெல்லாம் யாரும் பயப்படுறது இல்லைங்க, உண்மைதானே? மோடி தாங்க எங்களை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறாரு.
சும்மா நடுங்கி போறாரு. ஐயையோ, எப்ப எவன் காலவாரி விடுவானே தெரியலையே. ஏற்கனவே 4 சுத்து எலெக்ஷன் ரிசல்ட் என்னும் போது வாக்கு எண்ணிக்கையில 4 சுத்து வரையும் பின்னடைவு. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், பொருளாதாரத்தை நட்டமா நிக்க வச்சவர், உலகமே கொண்டாடும் தலைவர் அப்படின்னு என்ன உருட்டு உருட்டுச்சுங்க அந்த சங்கிங்க. அத்தனையும் போட்டு உடைச்சு நெஞ்சு வலியே வர வச்சுட்டாங்க மக்கள்னா என்ன அர்த்தம்? மோடி எல்லாம் ஒரு ஆளே இல்லை என்று மக்கள் கருத ஆரம்பித்து விட்டார்கள். இந்த பயமுறுத்துறது, இந்த பூச்சாண்டி காட்டுறதுக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டையா கிளம்பு அப்படின்றதா இந்த தேர்தலுடைய ரிசல்ட்டே. அதைத்தான் அங்க அவர் பேசுறாரு. உடனே கதறானுங்க, நீ கால் பூஜை பண்ணுப்பா, நீ ஜிங்கி அடி காதுல பூ வச்சுட்டால நாங்க ஏன் செய்யணும்? அதுலயும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் முதல் முறையாக எதிர்கட்சி தலைவரா வர rahul gandhi போறாங்களா? ஏராளமான இந்தியர்கள் கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. பெரிய அளவுல அவருக்கு வரவேற்பு, போற இடமெல்லாம் மக்கள் கூட்டம், அவரோட புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வது அப்படின்னு இயல்பா மக்கள் அவர் மீது அன்பை கொட்டி தீர்த்திருக்கிறாங்க. அதுவே கடுப்பேத்துமா இல்லையா? மோடி போனாருங்க. போனா அமெரிக்க நாடாளுமன்றத்துல இருக்கிற எம்பிஸ் 70க்கும் மேற்பட்ட எம்பிஸ் எழுதி கொடுக்குறாங்க. நாள் வந்து நாடாளுமன்றத்துல ஏதாவது பேச கீச செஞ்சுச்சுன்னா அந்த ஏரியா பக்கம் நாங்க தலை வச்சு படுக்க மாட்டோம், இந்த ஆளுக்கு அந்த தகுதியே கிடையாது அப்படின்னு லெட்டர் எழுதி கொடுத்து விட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது, போற இடமெல்லாம் கேள்வி எட்டு தொலைச்சு பத்திரிகையாளர் சந்திப்புல அசிங்கப்பட்டு ஒளறி போட்டு வந்தாரு. தெரியும்ல, வெறும் 6 மாசத்துக்கு முன்னாடிங்க அசிங்கப்பட்டு வந்தாரு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல பப்ப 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 அப்படின்னு பெனாத்திட்டு வந்தாரு மோடி. ஆனா அங்கேயே போய் நின்னு அடிச்சாடி மோடி மேல வச்சிருந்த பிம்பத்தை உடைச்சிட்டு மோடி ஆட்சி ஒரு மண்ணுக்கு லாயக்கில்லாத ஆட்சின்னு நிரூபிக்கவும் இந்த சங்கிகளுக்கு நவ துவாரங்களே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுல ரொம்ப காண்டான இடம் எது தெரியுமா? கடுப்பை ஏத்துன இடம் தெரியுமா? RSS பெண்களை எப்படி நடத்துகிறது? RSS பெண்களை வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்குது, சமையலறைக்குள்ளேயே அடக்கி வைக்குது, அவங்களுடைய இஷ்டத்திற்கு வெளியே வந்து படிக்க வச்சு அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற மறுக்கிறது. ஒரு போடு போட்டாரா கதறிட்டானுங்க மனுஷங்க. RSS எப்படி நீங்க சொல்ல போச்சு, RSS எப்படி தெரியுமா, அது ஒரு பண்பாட்டு இயக்கம். நீங்களாதான் சொல்லிட்டு அலையிறீங்க. RSSல நேரடியா ஒரு பெண் உறுப்பினராக சேர முடியுமா? அடிப்படை கேள்வி. முடியாதுங்க.
RSSல பெண்கள் நேரடியா போய் சேர முடியாது. இப்ப நான் மார்க்சிஸ்ட் கட்சியில நேரடியா உறுப்பினரா சேர முடியும். எனக்கு விருப்பப்பட்டா மாதர் சங்கத்துல இயங்க முடியும். சரியா? திமுகவுல நேரடியா மெம்பர் ஆக முடியும். அவங்க விருப்பப்பட்ட பெண்கள் அமைப்புலையும் சேர்ந்து வேலை பார்க்கலாம், இளைஞர் அமைப்புலையும் வேலை பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள்லயும் அதுதான். எல்லா கட்சிகளும் ஜனநாயக முறைப்படி பெண்கள் அந்த கட்சியில நேரடியான உறுப்பினராகலாம், அந்த அமைப்புல நேரடியான உறுப்பினராகலாம். இப்ப திக அமைப்பு அரசியலுக்குள்ள வரமாட்டாங்க, ஓட்டு அரசியலுக்குள்ள. ஆனா அங்க திகாவுல சேர்றதுக்கு ஆண்கள் தான் சேரணும், திகாவுல சேரணும்னா பெண்களுக்கு தனி அமைப்பு இருக்குன்னு சொன்னாங்களா? இல்ல. கொளத்தூர் மணி தோழர் நடத்துற திவிகாவாக இருக்கட்டும், திராவிடர் விடுதலை கழகமாக இருக்கட்டும், ஐயா இங்க தோழர் கு ராமகிருஷ்ணன் அவர்கள் நடத்தக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நேரடியா பெண்கள் சேரலாம். ஆனா RSSல நேரடியா சேர முடியாது. RSSக்குள்ள பெண்களுக்கான ஒரு கிளைய வச்சிருக்கிறாங்க. அந்த பெண்கள் கிளையில பெண்கள் சேர்ந்துக்கலாம். என்ன இதெல்லாம்? தோ பெண்களுக்காக பெருசா வெட்டி தள்ளிட்டோன்றீங்க. ஒரு உறுப்பினரா கூட சேர முடியாது. அப்ப உறுப்பினராவே சேர முடியலன்னா RSS தலைவரா வர முடியாது. நீங்க பேசலாமா பெண்கள் குறித்து? அப்புறம் RSS பயங்கரமான அமைப்பு, அது ஒரு பண்பாட்டு அமைப்பு, அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் rahul gandhi பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டும். RSS பத்தி ஒரு புஸ்தகம் இருக்குங்க, 4 வரி வாச்சாலே புளிச்சுன்னு துப்பிட்டு இந்த பக்கம் வந்துருவோம் நம்ம. இதுக்கு எதுக்கு பல ஜென்மம் எடுக்கணும்? ஒரு 1.5 மணி நேரம் செலவழிச்சாலே காரி துப்பிடுவாங்க RSS. இதுல பல ஜென்மங்கள் எடுத்து வந்து தெரிஞ்சுக்கணுமா? காவிகளுக்கு பாருங்களே அவ்வளோ பெரிய நினப்பு. ஆனா congress அப்படி இல்லைங்க. நாங்க பெண்களை அவர்கள் விருப்பப்படுகிற துறையில வளர்ச்சி செய்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு துணை நிற்கிறோம். congress கட்சியில பெண்கள் தலைவராக முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்திரா காந்தியே பிரதமரானாரு, முதல் பிரதமர் இந்தியாவுல அவர்தான். சரிங்களா? அது பல பல வேலைகள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். முரண்பாடுகள் இருக்கிற இடத்துல நம்ம congress ஓட முரண்படுவோம். ஆனா பெண்கள் நிறைய பேர் அங்க முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்கல்ல. ஆனா bjpல இருக்கிறவங்க RSSல இருக்கிறாங்களா? அவர் தெளிவா RSS தானே சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இதுல என்ன நடந்துச்சுன்னா, எங்க அக்கா கொதிச்ச கொதிப்பு இருக்கு பாருங்க. யாருன்னு கேக்குறீங்களா? தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு கத்துச்சு எங்க அக்கா. தெரு தெருவா கத்துன பெண்ணு. அவங்கள தூக்கி ஓரமா உட்கார வச்சு அந்தண்டா உட்காந்து வேடிக்கை பாருமான்னு வச்சுட்டாங்க. ஆனாலும் அக்கா வந்து அப்படியே கட்சிக்காக உருகி உயிரை விட்டு அந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க. அவங்கதான் பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு வெளியே போய் ஒரு அமெரிக்கா நாட்டுல போய் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை கெடுத்துட்டாரு, அதை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசிட்டாரு. என்ன பேசினாரு? எங்க இழிவுபடுத்துறாரு?
அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக வைத்திருக்கிறது காவிகள். அரசியல் சாசன சட்டத்தை உடைத்து காலி செய்து கொண்டிருக்கிறார்கள் காவிகள். இத கேள்வி கேட்டா நீங்க வந்து நாட்டை அசிங்கப்படுத்திட்டீங்க. காவி கும்பல் செய்யற சில்லறத்தனத்தை நம்ம கேள்வி கேட்டோம்னா அவங்க உடனே சொல்லுவாங்க நாட்டை அசிங்கப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு அக்கா ஒரு பக்கம் உருட்டுது. இன்னொரு பக்கம் பெண்களை இழிவு செஞ்சுட்டாங்க, பெண்களை இழிவு செஞ்சுட்டாங்களாம். நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா திரௌபதி முர்மு மாதிரியான பழங்குடி பெண்களை எல்லாம் நாங்க வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு வந்து ஜனாதிபதியா உட்கார வச்சிருக்கோம். ஆனா அவரை எடுத்து ஒரு ஆணை நிக்க வச்சு போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கு பாடுபட்டவங்க தானே நீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஜனாதிபதி முர்முவா நிக்க வைக்க போது ஏன் அவருக்கு எதிராக இன்னொருத்தர் நிக்க வச்சோம்னா, இப்ப ஆளுங்கட்சியா bjp இருக்குன்னா முர்முவும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவரா இருக்கும் பட்சத்துல அவர் ரப்பர் ஸ்டாம்பா தான் இருக்க முடியும். ஆளுங்கட்சி இல்லாத ஒருத்தர் நின்று ஜெயிச்சார்னா இந்த அதிகார வரம்பு பிடிச்சிருக்கிற bjp களை கேள்வி கேட்பார். அதுதான் நம்ம பார்வை. திரு முர்மு பெண்ணு, அதனால நாங்க ஆணை நிக்க வைக்கிறோன்ற போர்ல எல்லாம் அதுல கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது அதுல. முர்மு ரப்பர் ஸ்டாம்பா தான் இருப்பாரு. அதனால கொஞ்சமாவது மனுஷனா செய்யறவங்களை உள்ள கொண்டு வருவோமே நாங்க எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்து ஓட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதே தானே நடந்துச்சு. முர்முவை நீங்க எந்த அளவுக்கு மதிச்சீங்க? நாடாளுமன்ற கட்டடம் திறக்கிற போது முர்மு ஒரு பழங்குடியை சேர்ந்தவர், விதவை, எனவே அவர் உள்ள வந்தா தீட்டு, எனவே அவர் திறப்பு விழாவுக்கும் வரமாட்டாரு, செங்கோலை தூக்கிட்டு போற விழாவுக்கும் வரமாட்டாரு. நாயா நீங்க பேசுறீங்க ஏக்கா? ஏதாவது காதுல பூ வச்சுட்டு உட்காந்து வா மா மா பா பா அப்படின்னு அலைவானுங்க பாருங்க, அவனுக்கு இன்னொரு காதுல பூ வைங்க. எங்களுக்கெல்லாம் இல்ல. நாடு கெட்டு விட்டதாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். உலக நாடுகளே காரி துப்பிட்டு இருக்குக்கா. அங்கங்க இருந்து உங்களுக்கு புள்ளி விவரத்தோட உங்க மேல குற்றச்சாட்டை அனுப்புறாங்க, நீங்க தான் சமாளிக்கிறீங்க. அதுலயும் அக்கா சொல்றாங்க, நீங்க பொய்யா பிரச்சாரம் பண்றீங்க இந்த நாட்டை பற்றி, இறையாண்மை பற்றி அப்படின்லாம் அடிச்சாங்க. இந்த ராய்டர் அப்படின்னு ஒரு நிறுவனம் ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து கருத்து கணிப்பு எடுத்து எந்த நாடுகள் எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பான நாடுன்னு சொல்லும் போது இந்தியா பெண்கள் வாழ தகுதியற்ற அச்சுறுத்தலுக்கான ஒரு நாடாக இந்தியா இருக்கிறதுன்னு முதல் பட்டியல போட்டாங்க. பட்டியல்ல முதலிடம் 140 சில்லற நாடுகள்ல முதல் இடத்துல இந்தியா. இதுக்கெல்லாம் நீங்க வெக்கப்பட்டிருக்கணுங்களா? மோடியை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணுங்க. இதை சுட்டி காட்டினவங்க கிட்ட கேள்வி கேட்கறீங்கல்ல, இத மோடியை பார்த்து இல்ல நீங்க கேட்டிருக்கணும். முர்மு அம்மாவை அசிங்கப்படுத்தும் போது அவமானப்படுத்தும் போது இந்த வாய் எங்க போச்சு தமிழிசைக்கா? அங்க அந்த கேள்வியை கேட்டிருக்கணும்ல நீங்க.
சரி, அங்கதான் கேட்கல, வந்து உள்ளூருக்குள்ள பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிரச்சனை, உங்க கட்சியில இருக்கிற பெண்களுக்கு பிரச்சனைனா வாய்கிழிய பேச வேண்டியதானே. நீங்க ஆளுநரா இருக்கும்போது அந்த ஊர்ல நடந்த பிரச்சனையே வேடிக்கை பார்த்தவர் தானே நீங்க. இங்க வந்து அடிக்கிறீங்க. ஏன்னா நாங்களாம் ஜனநாயகமா உங்களை பாக்குறது இல்ல, அதனால என்ன வேணாலும் அடிச்சு ஏறி பாய்வோன்னு. அங்க வச்சுக்கோங்கக்கா, இது தமிழ்நாடு. ராய்டர் நிறுவனம் கொடுத்த புள்ளி விவரத்தை தாண்டி விடுங்க. அமெரிக்கா ஒரு அறிவிப்பை செஞ்சுங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? இந்தியா பாதுகாப்பற்ற நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத நாடு, எனவே அமெரிக்காவில் இருக்கிற பெண்கள் சுற்றுலாவிற்கு இந்தியாவிற்கு போகாதீர்கள்னுது. சுற்றுலாவுக்கு இந்தியாக்குள்ள போகாதன்னு சொல்லுது அமெரிக்கா. இதை விட அசிங்கம் வேற எங்க இருக்கு? எங்க எழுத்து கேள்வி கேட்கறது? அங்கெல்லாம் இப்படி உட்காந்துருப்பீங்க, கேள்வி கேட்ட எதிர்கட்சி தலைவர் மட்டும் எகிரி எகிரி பாய்வீங்க. என்னக்கா இது? இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றத நாங்க மட்டும் சொல்ல, காலகாலமா உங்க வரலாறே அப்படிதான் வீசி போன வரலாறு. 1951ல கடுமையா போராடி இந்து சட்டத்தை எப்படியாவது அமலுக்கு கொண்டு வரணும்னு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவ்வளோ பாடுபட்டாரு. ஆனா அவரவே தூக்கி ஓரமா போட்டீங்க. ஷியாம் பிரசாத் முகர்ஜி ஞாபகம் இருக்கா? ஷியாம் பிரசாத் முகர்ஜி உங்காளு, ஜனசங்கத்துடைய தலைவன். அந்த ஆள் அடிச்சாரு பாருங்க, அடிச்சு பெண்களுக்கெல்லாம் சொத்துரிமை கொடுக்க முடியாது, மன உரிமை கொடுக்க முடியாது, விவாகரத்து உரிமை கொடுக்க முடியாது, என்ன நினைக்கிறீங்க, இந்து கல்ச்சரை உடைக்க போறீங்களா அப்படின்னு கேட்ட பீஸ் தான் உங்க தலைவர். அவர் அப்படி கேட்டார்னா அன்னைக்கு ஜனாதிபதியாக இருந்த ராஜேந்திர பிரசாத் இது கல்ச்சர் மீது தொடுக்கப்படுகிற போர் அப்படின்னாரு. இந்து கல்ச்சர்ல போர் தொடுக்கிறாங்களாம். ஏண்டா டே, உங்களுக்கு சோறாக்கி போறதும் புள்ள பெத்து போடுறதும் சட்டி சோறுன்றதுதான் வேலையா அந்த பெண்களுக்கு? அவங்க இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உற்பத்திக்கு அவங்க துணை நிக்க கூடாதா? அன்னைக்கு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியும் அதே மாதிரிதான் பேசினார். இந்த திலகர் திலகர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, பெருசு தலை, அவரு பெரிய அளவுல பதில் சொன்னாரு. பெண்களுக்கு கல்வி உரிமை கொடுக்கணும்னு கேட்ட போது பெண்களுக்கு கல்வி கொடுப்பதும் குரங்கு கையில் பூமாலை கொடுப்பதும் ஒன்று என்று சொன்னாரு. இவங்கெல்லாம் உங்க தலைவிங்க வச்சுட்டு ஜிஞ்சாடிக்கிறீங்க. அவர் தான் அப்படி பேசினாருன்னா சர்தார் வல்லபாய் படேலுக்கு 3000 கோடியில செலவச்சிங்க பாருங்க, அவரும் அதே தான் சொன்னாரு, பெண்களுக்கு கல்வி கொடுக்க கூடாதுன்னு. உங்க பெரியவா யாரு? பெரியவா பல்லவிளக்காத சாமியாரு சங்கராச்சாரி, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தால், கல்வி உரிமை கொடுத்தால், அவர்களுக்கான வாய்ப்பு கொடுத்தால், திருமண உறவை வந்து நிர்ணயிக்கிற வாய்ப்பு கொடுத்தா பெண்கள் வேற ஆம்பளைகளோட ஓடி போயிருவான்னு சொன்னாரு உங்க ஐயா. அதோட இந்த அம்மனை குண்டி சாமியார் இருக்காங்கல்ல, அவங்க மொத்தமா திரண்டு போய் நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டானுங்க. பெண்களுக்கு அடிப்படை உரிமை கொடுத்துடக்கூடாது, பெண்கள் விடுதலைக்கு ஒரு செங்கலை கூட தூக்கி வச்சிடக்கூடாது அப்படின்னு கவனமா பாத்துக்கிட்ட சங்கி பொம்பளைங்க, சங்கி ஆம்பளைங்க நீங்க.
நீங்க வந்து இன்னைக்கு ராகுலுக்கு அட்வைஸ் பண்றீங்க. என்ன இது கொடுமை? நாட்டை பற்றி பேசியதற்கும் பெண்களை பற்றி பேசியதற்கும் இந்த நாட்டின் பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் rahul gandhi. யாரு? தமிழிசை அக்கா. ஏக்கா, RSS பெண்களை பத்தி பேசுனா நாட்டு பெண்களை பற்றி பேசுகிறோம். சரி இருக்கட்டும், நாட்டுல இருக்கிற பெண்களை காவிகள் எவ்வளவு கேடுகட்டத்தனமா நடத்துறீங்கன்னு பேசினா அதுக்கு மக்கள் நன்றியோடு இருப்பார்கள், மக்கள் அதை ஆமோதிப்பாங்க. நாங்க ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அதுவும் மோடியுடைய ஆட்சியினுடைய லட்சணத்தை பேசுனா எமர்ஜென்சி, ஒரே கேள்வி, எமர்ஜென்சி அறிவிச்சு நெஞ்சில குத்துனாங்க. நீங்க துரோகம் பண்ணி முதுகுல குத்துறீங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நெஞ்சில குத்த வர்றவன் மூஞ்சிய பாத்துக்கலாம், முதுகுல குத்துன துரோகிய மூஞ்சி பார்க்க முடியாது. அதுதான் நீங்க. ரொம்ப பேசாதீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது.